ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா மீன் மேக்கர் தான். நான் வந்து ஒரு 100 மீன் மேக்கர், பெரிய மீன் மேக்கர் எடுத்திருக்கேன். அதை வந்து தண்ணி சுட வச்சு அதில் போட்டிருக்கேன். ஒரு 2 நிமிஷம் இருந்தால் போதும், ரொம்ப இருக்கக்கூடாது, கொல கொலன்னு ஆயிரும். அதனால் அதை வந்து ஒரு 2 நிமிஷம் தண்ணியில் போட்டு நல்லா வடிச்சிட்டு ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமும் தண்ணி நல்லா இறுக்க புழிஞ்சு எடுத்து ஒரு பாத்திரத்தில் ரெடியாக வச்சுக்கோங்க. இந்த பக்கம் வந்து நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயை வச்சாச்சு. சட்டி காஞ்சிருச்சு. எண்ணெய் ஊற்றிட்டு கடுகுளுந்தம் பருப்பு போட்டு வெங்காயம் போட்டு நல்லா வதக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயத்தை பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கணும். அதே சமயத்தில் ரொம்ப பிடிச்சிடவும் கூடாது. நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். கிண்டி விட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு முக்கால் பதம் வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் தக்காளியை போட்டு அதையும் சேர்த்து அதோட வதக்குங்க. இப்போ தக்காளி வெங்காயம் ரெண்டும் சேர்த்து நல்லா வதங்கினதுக்கப்புறமா தக்காளி வந்து அவ்வளோவா மசியாது சீக்கிரம். அதனால் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, நம்ம மீன் மேக்கர் கிரேவிக்கு தேவையான உப்பையும் போட்டு நல்லா வதக்கணும். வதக்கணும் அப்படின்னா தக்காளி நல்லா மசிஞ்சிடணும். மசிஞ்சிற நல்லா மசியணும். அந்த பதத்துக்கு வரும்போது தான் நம்ம நிறுத்தணும். அதை இப்படி போட்டு நல்லா கிண்டிருங்க. மெயினான குறிப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, கடாயில் பிடிக்கக்கூடாது. பிடிச்சிச்சினாலே எந்த ஒரு சமையலும் பிடிச்சா அது டேஸ்ட்டை கெடுத்துரும், சாப்பிட முடியாது. அதனால் அப்பப்போ கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ தக்காளி நல்லா மசிஞ்சிருச்சு. அதில் வந்து அரை ஸ்பூன் மஞ்சப்பொடி, ஒரு அரை ஸ்பூன் மிளகா வத்தல், தனி மிளகாப்பொடி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூனு மல்லிப்பொடி, அதுக்கப்புறம் வந்து கரம் மசால் பொடி, இதை எல்லாத்தையும் போட்டு அப்படியே நல்லா கிளறணும். இது எல்லாம் ஒன்றா மிக்ஸ் ஆகணும். தக்காளி, வெங்காயம், மஞ்சப்பொடி, காரம், மிளகாப்பொடி, மல்லிப்பொடி எல்லாத்தையும் நல்லா பெரட்டுங்க. பிடிக்கவும் கூடாது, அதே சமயத்தில் ஒன்று சிறாப்பில் பெரட்டணும். அப்போ தான் அது நல்லா டேஸ்ட் கொடுக்கும். உப்பு உரப்பு சேரலைன்னா அது டேஸ்ட் இல்லாமல் போயிடும். அதனால் வந்து நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கிறணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எண்ணெய் விட்டுக்கோங்க. தண்ணி மட்டும் விட்டுறாதீங்க. எண்ணெய் தேவைக்கு எண்ணெய் விட்டு நல்லா அப்படியே பெரட்டுங்க.
பெரட்டின உடனே அந்த மிளகாப்பொடி வாடை, அந்த மிளகாப்பொடி பச்சை வாசனையெல்லாம் போயிடும் நம்ம வதக்கிறதுல. அதுக்கப்புறமா நம்ம தனியாக ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல அந்த மீன் மேக்கர், அதையும் அதோடு சேர்த்து கொட்டிடுங்க. கொட்டிட்டு இப்போ தான் மெயின் நல்லா வதக்கணும். இந்த உப்பு உரப்பு எல்லாமே மீன் மேக்கரில் சேரணும். அதுதான் மெயின். நம்ம வதக்கிறதுல தான், நம்ம பெரட்டுறதுல தான் இருக்குது. தக்காளி, வெங்காயம், மஞ்சப்பொடி, மிளகாப்பொடி, மல்லிப்பொடி எல்லாம் வந்து சேர்ந்துடணும். ஒன்று சேர்ந்து நல்ல கலவையை கொடுத்தா தான் அந்த மீல் மேக்கர் டேஸ்ட் கொடுக்கும். இப்போ வந்து நான் சாம்பார் வச்சுருக்கேன். அதனால் வந்து கிரேவின்னா கொஞ்சம் தண்ணியாக இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் அப்படியே பெரட்டினாப்பில் வச்சுட்டேன். தண்ணி விடாமல் எண்ணெயிலே பரட்டியாச்சு. அப்படியே பெரட்டி நல்லா ஒன்று சொன்னாப்பில் பெரட்டி விட்டு அந்த பச்சை வாசனையும் போனதுக்கப்புறம் கருவேப்பிலை மல்லி இலையை போட்டு நம்ம வந்து கிரேவியை முடிச்சிடலாம். அவ்வளோதான், கிரேவி ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆன் பண்ணிடுங்க. இப்போ சூப்பரான மீல் மேக்கர் கிரேவி ரெடி.
வாங்க, மீல் மேக்கர் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. எப்படி வந்திருக்குன்னு டேஸ்ட் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். செம்ம டேஸ்ட்டு. இது வந்து இப்போ வந்து இன்றைக்கி சாம்பார் வச்சுருக்கேன். சாம்பாருக்கு சைடிஷ், அதாவது தண்ணியாக இல்லாமல் நல்லா உதிரியாக பண்ணியிருக்கேன். சுக்கா பதத்துக்கு பண்ணியிருக்கேன் பாருங்கள். சாம்பாருக்கும் மீல் மேக்கர் கிரேவிக்கும் சூப்பராக இருக்குது. டேஸ்ட் அருமையாக வந்திருக்கு. இதே மாதிரி நீங்களும் வந்து செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். ஓகே, நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திப்போம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.